ஆராதிப்பதற்கு எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்கும்? ஆராதனை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கப்பா. ஹல்லேலூயா. சரி, ஆராதனைக்கு எவ்வளவு விலை? பா, சூப்பர் பதில் சொல்லிட்டீங்க. ஆராதனைக்கு சொல்லுங்க, ஆராதனைக்கு எவ்வளவு விலை பிரதர்? எவ்வளவு சிஸ்டர்? நான் சொல்றேன் விலை இருக்குதுன்னு, அளவில்லாதுன்னு சொல்றாங்க. ஆராதனைக்கு விலை இருக்குது. வாசிப்போமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனமும் ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம்.
மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும்
மறுபடியும் ம் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும்
அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து,
மகிமையையும் அவருக்கு காண்பித்து,
நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து
நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து
என்னை பணிந்து கொண்டால்
என்னை பணிந்து கொண்டால்.
இவைகளையெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான்.
அப்ப ஆராதனைக்கு என்ன இருக்கிறது சொல்லுங்க? என்ன இருக்கிறது? கிரயம் இருக்கிறது. அவன் சொல்றான் ஆராதனை எவ்வளவு நேரம்னு சொல்லுங்க. அவனை பணிந்து கொண்ட எவ்வளவு நிமிஷம் ஆகும்? ஒரு நிமிஷம் ஆராதனைக்கு எவ்வளவு தரேன்றான் சொல்லுங்க? ஒரு நிமிஷம் ஆராதனைக்கு எவ்வளவு தரேன்றான்?
உலகத்தின் சகல ராஜ்யங்களை
உலகத்தின் சகல ராஜ்யத்தையும் அதனுடைய மகிமையும்.
மகிமையை.
அவன் கேட்ட ஆராதனை எவ்வளவு நேரம்? ஒரே நிமிஷம். தாழ விழுந்து பணிந்து கொண்டா போதும். இதுக்கு எவ்வளவு விலைக்கரைன்னு சொல்றதுன்றான் சொல்லுங்க. உலகத்தின் சகல ராஜ்யத்தை அவருடைய மகிமை நான் உனக்கு தரேன். டூப்ளிகேட்டை இவனே இவ்வளவு சொல்லுவானா? ஆனா அவனுக்கு தெரியுது ஆராதனுடைய விலை எவ்வளவு பெருசுன்னு அவனுக்கு தெரியாது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அவனுக்கு தெரியுது ஆராதனுடைய விலை எவ்வளவுன்னு தெரியுது. அல்லேலூயா சொல்லுங்களேன். சொல்லுங்க வாயை திறந்து, ஆராதனைக்கு தகுதியான ஒரே ஒரு தெய்வம் நம்முடைய தெய்வம் மாத்திரமே. ஹல்லேலூயா. எல்லாருடைய முழங்கால்களும் அவருக்கு முன்பதாக முழங்கும் முடங்கும். எல்லா நாவுகளும் அவருக்கு முன்பதாக அறிக்கையிடும். ஆமென் சொல்லுங்களேன். அவரை இல்லாமல் வேறொரு தேவன் இல்லை. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய தெய்வத்தை மனசார துதிச்சா, ஒரு நிமிஷம் துதிச்சா எவ்வளவு? ஒரு நிமிஷம் சாஷ்டாங்கமா விழுந்தா எவ்வளவு கொடுக்குறன்றா? உலகத்தில் உள்ள சகல ராஜ்யமும். ஹல்லேலூயா. சத்தியம் உள்ள தேவனை துதிக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு கொடுப்பார்?
சொல்லுங்க, எவ்வளவு கொடுப்பாரு? அதுக்கு அளவே இல்லை. No limit. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். லிமிட்டே கிடையாது. ஹல்லேலூயா. ஏன் என்று சொன்னால் நம்முடைய ஆண்டவரை ஆராதிக்கிறவங்களுக்கு ஆண்டவர் லிமிட் பார்க்கிறவர் அல்ல. அதுதான் தாவீதுக்கு கர்த்தர் லிமிட் இல்லாம கர்த்தர் கொடுத்தார். சொல்லுங்க, வாயை திறந்து எப்படி கொடுத்தாரு? லிமிட் இல்லாம கொடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு நீங்கள் வாசிக்கும் பொழுது, அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலதுகரத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன்.
அவன் கையை சமுத்திரத்தின் அவன் வலது கரத்தை ஆளும்படி வைப்பேன் வைப்பேன் நான் அவனை எனக்கு முதற்பேரானவனும்
பாருங்க, நான் அவனை எனக்கு முதல் பேரானவனும் பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும்,
பூமியின் ராஜாக்களை மகா உயர்ந்தவனும் ஆக்குவேன்.
சத்தமா சொல்லுங்க, பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் ஆராதனை செய்கிறவனை என்னைக்குமே ஆண்டவர் முதன்மையா தான் வைப்பார். முதலிடம் சொல்லுங்க, முதலிடம். வாய்களை திறந்து சொல்லுங்க, முதலிடம். ஹல்லேலூயா. நீங்க மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை ஆங்கிலத்தில் நீங்க வாசிப்பீங்க. முதல் தமிழ்ல வாசிங்களா? அதை முதல்ல தம் ஆ
ஆபிரகாம் ஆபிரகாமின் குமாரனாகிய
ஆபிரகாமின் குமாரனாகிய,
தாவீதின் குமாரனான
இங்க தமிழ்ல என்ன இருக்குது? ஆபிரகாம்ல ஸ்டார்ட் ஆகுது. ஆனா ஆங்கில vedhagamam த்தில் என்ன சொல்றது? யார் மூலம் ஸ்டார்ட் ஆகுது? தாவீதின் குமாரனும் அப்புறம் ஆபிரகாமின் குமாரனும். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆராதிக்கிறவனை ஆண்டவர் எல்லா இடத்திலும் முதன்மையா வைப்பார். சொல்லுங்க, வாய்களை திற. இதுதான் உண்மையான மொழிபெயர்ப்பு. ஹல்லேலூயா சொல்லுவோமா? முதல்ல யாரு வர்றது? ஆபிரகாம் அல்ல, தாவீது தான் முதல்ல வர்றார். ஆங்கிலத்தில் வாசிப்போமா அது?
The book of the genealogy of Jesus Christ, the son of David,
Son of David.
the son of Abraham.
இப்ப யார் வர்றது முதல்ல சொல்லுங்க? யார் வர்றது முதல்ல? ஆமென் சொல்லுங்களேன். ஆராதிக்கிறவனை கர்த்தர் முதன்மையாக வைப்பார். ஆமென் சொல்லுங்கள். வாய்களை திறந்து சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுவோமா? அதான் சுவிசேஷம். சுவிசேஷம் முதல் சுவிசேஷமே யாருக்கு வருகிறது? மேய்ப்பர்களுக்கு வருகிறது. இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் யார் ஊர்ல பிறந்திருக்கிறாரு? தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஏன்? தாவீது தன் இருதயத்துக்கு ஏற்றவன். கர்த்தரை ஆமே இன்பமான பாடல்களை இன்பமான சங்கீதங்களை பாடி கர்த்தரை துதித்தானா. ஆராதனை குறித்ததான ஒரு வெளிப்பாடு நமக்குள் எல்லாருக்கும் இருக்கணும். ஏன் ஆபிரகாம் வராரு? நோவா கூட கர்த்தரை துதிச்சாரு இல்ல, சுத்தமான பலியிட்டார்ல.
ஆனா ஆபிரகாம் விலக்கரையும் செலுத்தி ஆராதனை செய்தார். ஹல்லேலூயா. தன்னுடைய ஏகசுதன் என்றும் பாராமல் அந்த ஏகசுதன் மேலே கட்டைகளை வைத்து சுமக்க பண்ணி அவன் கைகளை கால்களை கட்டி, ஹல்லேலூயா. ஈசாக்குக்கு தெரியுமா தெரியாதா? அப்பா ஆடு எங்கன்னு தெரியுமா தெரியாதா? அவன் கேட்கிறான், ஆடு எங்க? கர்த்தர் பார்த்துக் கொள்வான். ஹல்லேலூயா. அந்த ஆராதனைக்கு பலியாக தன்னை ஒப்பு, அப்பா என்ன கொல்ல போறாரு தெரிந்தா தெரியுதா? ஜீவ பலி, அப்பா என்ன கொலை செய்ய போகிறார், ஆடு இல்ல. கைகளை கால்களை கட்டிவிட்டால் என்ன அர்த்தம்? பலிபீடத்தில் வைக்கப்பட்ட ஒரு சூழல். அந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. வேதத்தில் worship என்ற வார்த்தை இந்த இருபத்தி ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் தான் தொடங்குது. அப்படி என்றால் நம்ம கர்த்தரை உத்தமமா ஆராதனை செய்யும் பொழுது நம்முடைய சந்ததிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். அதுதான் தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலங்களிலும் தேவன் கிருபை செய்தார் என்று வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இன்னொரு காரியத்தை சொல்லி நம்ம worship பண்ண போகிறோம். ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். வாசிங்க இந்த சாமுவேல், சாமுவேலை குறித்து அன்னாள் ஒரு அருமையான தேவ மனுஷி. ஆமென். வாசிப்போமா? ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். ஒன்னு.
அவள் அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு
ஆ பால் மறக்க பண்ணின பின்பு
மூன்று காளைகளையும் ஒரு மரக்கால் மாவையும் ஒரு துருத்தி திராட்சை ரசத்தையும் எடுத்துக்கொண்டு அவனையும் கூட்டிக் கொண்டு சீலோவில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்திற்கு போனாள்.
ஆ ஆ ம் ம் ம்
பிள்ளை இன்னும் குழந்தையாயிருந்தது.
எப்படி இருந்தது சாமுவேல்? எப்படி இருந்தாரு? பிள்ளை எப்படி இருந்தது? குழந்தையா இருந்தது. அந்த குழந்தை கர்த்தரை பணிந்து கொண்டது என்று இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கிறோம். வாசிப்போமா?
ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள்.
ஆகையால் ம் ம் ம்
அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான்.
சொல்லுங்க, யார் பணிந்து கொண்டது? சத்தமா சொல்லுங்க, யார் பணிந்து கொண்டது? பிள்ளை எப்படி இருக்கிறான்னு சொல்லுது? குழந்தையா இருக்கிறவன் யாரை பணிந்து கொள்கிறான்? ஒரு தாயினுடைய போதனை அந்த குழந்தையை தேவனை ஆராதனை செய்ய வேண்டும் என்ற உணர்வு இருந்தது. ஆமென் சொல்லுங்களேன். அதனால தான் நீங்க பார்க்கிறோம், சாமுவேலை கர்த்தர் நிறைய ஊழியங்களை கர்த்தர் கொடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த பிள்ளை கர்த்தரை பணிந்து கொள்கிறது. ஏலியின் பிள்ளைகள், ஆலயத்திற்குள் இருக்கிற பிள்ளைகள் யார் அறியல? கர்த்தர் அறியலையா.
அவங்க எப்படி இருக்கிறாங்களா? பேலியாளின் பிள்ளைகளா இருந்தார்களா? ஆலயத்தில் இருக்கிறவன் யாரும் அறியல, ஆராதனை இல்லை, worship இல்லை, தேவனை அறியவில்லை. அந்த பிள்ளை குழந்தையா இருக்குது, இன்னும் குழந்தையா இருக்குது. ஆனா யாரை பணிந்து கொண்டது? சத்தமா கையை தட்டி தேவனுக்கு மகிமை, ஆமென் சொல்லுவோமா? யாரை பணிந்து கொண்டது? யாரை பணிந்து கொண்டது? யாரை பணிந்து கொண்டது? சிறு பிள்ளை யாரை பணிந்து கொண்டது? ஆமென் சொல்லுங்களேன். ஒரு தாயினுடைய போதனை. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். தீமத்தினுடைய தாய்க்குள் இருந்த விசுவாசம் தான் தீமத்துக்குள் இருந்தது. ஹல்லேலூயா. நம் பக்தி உள்ளவர்களாய் மாற வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். ஆமென். நம்முடைய சந்ததி கர்த்தரை சேவிக்கிற சந்ததிகளா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அந்தபடினால் தான் ஏன் ஆபிரகாம ஆசீர்வதிச்சார் நம்ம அநேக முறை நம்ம கேட்கிறோம். அவ்வளவு விலக்கிரய ஆராதனை, பழைய ஏற்பாட்டு கால ஆராதனை விலக்கிரயத்தோடு ஆரம்பிக்கிற ஆராதனை. ஆமென். ரோமர் பனிரெண்டு ஒன்னில் வாசிக்கும் பொழுது ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து தங்கள் சரீரங்களை ஜீவ பலியை ஒப்பு கொடுத்து ஆராதனை செய்யும் பொழுது அந்த ஆராதனைக்கு பேர் என்ன தெரியுமா? புத்தியுள்ள ஆராதனை. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படியே ரெண்டு ஆராதனை, புத்தி இல்லாத ஆராதனை இருக்குது, புத்தியுள்ள ஆரா புத்தியுள்ள ஆராதனையில கர்த்தர் இறங்கி வருவார். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? நம்முடைய ஒவ்வொரு ஆராதனைகளும் தேவனுக்கு ஏற்றதாக உகந்ததாக இருக்கும் பொழுது கிருபைகளை பற்றி கொள்ள கடவோம். எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி எட்டு அதுதான் சொல்லுது. அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை.